நடுமாட்டிற்கான இரண்டாம் பரிசு ரூபாய் 2000 வழங்கிய Thiru P K Karthik TMA Saliyam, Thiru K Arun ITI சிலாத்தனி அவர்களை அருகர் அன்போடு வரவேற்கின்றோம். இரண்டாம் பரிசு ரூபாய் நடுமாட்டிற்கான மூன்றாம் பரிசு ரூபாய் 2000.
வாகனம் கொஞ்சம் ஒத்துழைப்பு தாங்க. முதலாவதாக நாகுடி, இரண்டாவதாக ரெட்டையல் கார்போ கார்போ கார்போ. முதலாவதாக நாகுடி தீன் கொலைக்கடை, இரண்டாவதாக ரெட்டையல் கண்ணாயிர மூர்த்தி. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக ரெட்டையல் கண்ணாயிர மூர்த்தி. அது ஏங்கப்பா எவ்வளவு பெரிய மாடியா. முதலாவதாக ரெட்டையல் கண்ணாயிர மூர்த்தி, இரண்டாவதாக நாகுடி தீன் கொலைக்கடை, மூன்றாவதாக ஈச்சங்குடி. மாட்டை பிடிச்சு கொடுங்க, மாடை விட்டாப்ல அவரா வந்து பிடிக்கட்டும். மாடை விட்டுரு முத்து, அவனா வந்து பிடிப்பான். விட்டுரு முத்து, விட்டுரு, அவனா வந்து பிடிப்பான்.
மெதுவா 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 மெதுவா.
மூர்த்தி இரண்டாவதாக நாகுடி தீன் பலக்கடை, முதலாவதாக ரெட்டவையில கண்ணாயிர மூர்த்தி.
ஓட்டு ஓடிக்க ஓடி ஓடிக்க ஓடிக்க ஓடிக்க. ஓட்டு ஓட்டு ஓட்டு.
மாடு மட்டும் வருதுனே, சேரது இல்லாம மாடு மட்டும் வருது. பார்த்து கவனம், கவனமியா கவனம். நீண்ட ரெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக ஈச்சங்குடி போட்ட லேசா போய்க்க, காடு போய்க்க, லேசா காடு போய்க்க. முதலாவதாக ஈச்சங்குடி, இரண்டாவதாக நாகுடி தீன் பலக்கடை, முதலாவதாக வீரராகவபுரம். நீண்ட ரெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வீரராகவபுரம். எங்க பாப்பா அண்ணா, இன்னொரு சுட்டு பந்தயம் இருக்கு, எல்லாரும் நின்னுக்கிறீங்க.
முன்னாடி முன்னாடி வாண்ணே, முன்னாடி வாண்ணே.
நடைபெறுகிற நடுமாட்டில மொத்தம் 28 வண்டி. மெதுவா போய்க்க, காரை குறைச்சிக்க, காரை குறைச்சிக்க. தற்பொழுது முதலாவதாக வீரராகவபுரம். லேசா போய்க்கப்பா. முதல் மாடு வீரராகவபுரம். முதலாவதாக வீரராகவபுரம் சூர்யா. அந்த மாட்டினை ஓட்டி வருகிற சாரதி பாலா. பாலா, அந்த ரெண்டாவது மாடு எந்த மாடியா?
இரண்டாவது குறும்புற கோட்டை தானே? எருக்கலக்கோட்டை, எருக்கலக்கோட்டை. முதலாவதாக வீரராகவபுரம், இரண்டாவதாக எருக்கலக்கோட்டை. போட்டு லேசா பைக்க, லேசா பைக்க. அண்ணே அந்த பைக்கெல்லாம் அப்படியே முன்னாடி வந்துருங்க. மாடெல்லாம் அந்த பைக்கெல்லாம் அப்படியே இருசக்கர வாகனம். அந்த வீடியோ வண்டியை தவிர மற்ற வண்டியெல்லாம் அப்படியே வந்துருங்க.
சும்மா இருடா.
வீடியோ வண்டியை தவிர மற்ற வண்டியெல்லாம் வந்துருங்க.
அந்த பெரிய மாடா
நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக ஒருத்தர கோட்டை கள்ளத்திரியான் ராசாத்தி எம்மன் துணை, இரண்டாவதாக வீர ராகவாபுரம் சூர்யா. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா எருக்கலக்கோட்டை கள்ளத்திரியான் ராசாத்தி அம்மன் துணை. இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா வீர ராகவபுரம். எங்க பாப்பா வீர ராகவபுரமா எருக்கலக்கோட்டையா?
அடா தள்ள, அடா ஏய் போயா முன்னாடி. அடா தள்ள, அடா அடா ஏய் அடே
முதலாவதாக கேஆர்புரம் காளியம்மன் துணை.
அடா தள்ள, அடா.
கேஆர்புரம் அல்லறையா எருக்கலக்கோட்டையா? எங்க பாப்பா? மாநில முகத்தை மாட்டை திருப்பிக்கப்பா பைக். முதலாவதாக அல்லறை ரஞ்சித், கேஆர்புரம் காளி அம்மன் துணை.
டேய் பல்ல எடுத்துட்டு ஓடுறா முத்துமாண்டே. அண்ணே தண்ணி வாங்கிட்டு வா, தண்ணி வாங்கிட்டு வா. ஏ பாத்து பாத்து.
மாட்டு மாட்டு
ஏ கண்ணாடி இருடா டேய்.
மூணாவது மாடு இன்னும் வந்து திரும்பல. முதமாடு எருக்கலக்கோட்டை கள்ளப்பிரியான் ராசாத்தி அம்மன் துணை. தம்பி நின்னுக்கிடுங்க, தனியா வந்து நின்னுக்கிடுங்க. இரண்டாவதாக அல்லறை ரஞ்சித் கேஆர்புரம் காளியம்மன் துணை.
முன்னாடி நில்லுங்க, நாங்க இங்க போனோம்னா மாடு வராது.
முதலாவதாக எருக்கலக்கோட்டை கள்ளப்பிரியான் ராசாத்தி அம்மன் துணை. தற்பொழுது இரண்டாவதாக அல்லறை ரஞ்சித் கேஆர்புரம் காளியம்மன்.
இந்த பைக் போனா
ஸ்டாப் பண்ணு, ஸ்டாப் பண்ணு, ஸ்டாப் பண்ணுங்க.
முதலாவதாக எருக்கலக்கோட்டை கள்ளப்பிரியான் ராசாத்தி அம்மன் துணை. தற்பொழுது இரண்டாவதாக எங்க பாப்போம்? எருக்கலக்கோட்டையா எங்க பாப்போம்?
பாருங்க.
முதமாடு எருக்கலக்கோட்டை கள்ளப்பிரியான் ராசாத்தி அம்மன் துணை. தற்பொழுது இரண்டாவதாக அல்லறை ரஞ்சித் கேஆர்புரம் காளியம்மன் துணை.
முன்னாடி முன்னாடி போ.
முதல் கொடியெடுத்து முதலாவதாக முதலாவதாக இருக்கலக்கோட்டை கள்ளப்பிரியான் ராசாத்தி அம்மன் துணை. இரண்டாவதாக அல்லறை ரஞ்சித் கேஆர்புரம் காளியம்மன். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா எருக்கலக்கோட்டை கள்ளப்பிரியான் ராசாத்தி அம்மன் துணை. இரண்டாவதாக அல்லறை ரஞ்சித் கேஆர்புரம் காளியம்மன் துணை. எங்க பாப்பா நீண்ட ரெடிய போராட்டம்.
நாங்க வர முடியலடா.
எங்க பாப்பா போட்டு லேசா போய்க்க, லேசா போய்க்க, மாடு ஓட்டுறான் தம்பி போய்க்க. முதலாவதாக இருக்கலக்கோட்டை, இரண்டாவதாக அல்லறை. இரண்டாவதாக அல்லறை ரஞ்சித் கேஆர்புரம் காளியம்மன் துணை. எங்க பாப்போம்? 14 மாடு வர்றது, 3 மாடு வந்துருக்கு. எங்க பாப்போம்? முதலாவதாக கள்ளப்பிரியான் ராசாத்தி அம்மன் துணை. தம்பிகளா நின்னுக்கிடுங்க, தனியா ஊத்தி நின்னுக்கிடுங்க. அவன் வருவான், தம்பி வருவான், நின்னுக்கிடுங்க. நல்லா வந்துக்கிருக்கு, அவனுக்கு எடுத்துக்கூடாது, விடுங்க. முதலாவதாக இருக்கலக்கோட்டை கள்ளப்பிரியான் ராசாத்தி அம்மன் துணை. இரண்டாவதாக அல்லறை ரஞ்சித். முதமாடு புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா இருக்கலக்கோட்டை கள்ளப்பிரியான் ராசாத்தி அம்மன் துணை. இரண்டாவதாக அல்லறை ரஞ்சித் கேஆர்புரம் காளி. முதலாவதாக இருக்கலக்கோட்டை, இரண்டாவதாக அல்லறை. முதலாவதாக இருக்கலக்கோட்டை, இரண்டாவதாக அல்லறை கேஆர்புரம். முதலாவதாக இருக்கலக்கோட்டை கள்ளப்பிரியான் ராசாத்தி அம்மன் துணை. இரண்டாவதாக அல்லறை அல்லறை ரஞ்சித் கேஆர்புரம் காளியம்மன் துணை.
மெதுவா மெதுவா மெதுவா.
பழனி ரிசல்ட்டை கேட்டு எழுதிக்கிடுங்க. பழனி 3 4 அப்படியே கேட்டுக்கிடுங்க. பழனி கேட்டு ரிசல்ட்டை தெளிவா எழுதிக்கிடுங்க. மாடு வருது, குடிய வாங்கிக்கிடுங்க. மாடு வருதுன்னு பழனி மாடு வருது, கவனமா நின்னுக்கிடுங்க.